இந்த 2026ஆம் ஆண்டுல யாரெல்லாம் வந்து இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படின்னா என்னென்ன ராசிக்காரங்களை நீங்க சொல்லுவீங்க?
நீங்கள் இருக்கிறதே அந்த இடத்துக்கு தெரியாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நான் யாரை சொல்லுவேன்னா நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை. ஏதாவது ஒரு இடத்துல போய் பட்டுன்னு வார்த்தையை விட்டுறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் பிரச்சனை வருது. ஸோ இந்த 2026இல் யாருக்காவது போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டிங்கன்னா மாட்டினது இந்த 2026இல் 27 கடந்தாலும் தப்பிக்க முடியாது. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்க சொன்னால் இருக்கவே மாட்டாங்க. இதையா ஒன்று யோசித்துக்கிட்டே இருப்பாங்க, யாருக்காக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆனால் இந்த வட்டம் யாருக்கும் வாக்கு கொடுக்காம யாருடைய விஷயங்களையும் தலையிடாமல் உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் மாட்டிக்கிற மாட்டீங்க. சிம்ம ராசிக்காரங்களை வந்து ஏற்கனவே கேது வந்து ராசியில் வந்து உட்காந்துருக்கிறார். சனி கேது இந்த ரெண்டு பேரும் தான் உங்களை ரொம்ப லாக் பண்ணுறாங்க. தயவு செய்து யாருடைய பேச்சையும் கேட்காதீங்க, யாருக்கிட்டையும் நீங்கள் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாதீங்க. பேங்க்கில் பேலன்ஸ் இருக்கா தெரியாது, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா தெரியாது. இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களை தேவையில்லாத பிரச்சனை சிக்க விடாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை காப்பாற்றிக்கலாம்.